Delhi யில் பாஜகவின் தேசிய கவுன்சில் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆண்டனிடம் நேரலையில் கேட்கலாம். வணக்கம் ஆண்டன், இந்த கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்? இந்த கூட்டத்தில் எது குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட இருக்கிறது? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். அதான் மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய கவுன்சில் இந்த 2 நாள் கூட்டமானது இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. Delhi யில் இருக்கக்கூடிய பாரத் மண்டபத்தில் இந்த கூட்டமானது இன்றைய தினமும் நாளைய தினமும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுல வந்து கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாஜக தலைவர் JP Nadda ஆகியோர் இந்த கூட்டத்தில் உரையாற்ற இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இது 2014 மற்றும் 2019 ஆண்டு நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவும் இது போன்ற கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஸோ அதே போன்ற கூட்டங்கள் தான் தற்பொழுது இந்த முறையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இன்று நடைபெறக்கூடிய கூட்டத்தில் திரு நட்டா தொடக்க உரையை ஆற்ற இருக்கின்றார். அதனை தொடர்ந்து பிரதமர் திரு மோடி நாளை பேசுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு குறிப்பாக வரவிருக்கக்கூடிய தேர்தல்கள் குறித்துதான் விரிவான விவாதமானது இந்த கூட்டத்தில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசுடைய சாதனைகள், கடந்த 10 ஆண்டுகளாக மத்திய அரசு பாஜக சார்பில் செய்த சாதனைகள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் அதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் தான் ராமர் கோவில் திறப்பு விழா நடந்தது. அது போன்ற ஒரு சூழலில் நாடாளுமன்ற இந்த தற்போதைய அரசின் இறுதி பட்ஜெட் கூட்டத்தொடரும் நடந்து முடிந்திருக்கின்றது. இது போன்ற சூழலில் அனைத்து ஏற்பாடுகளும் தேர்தலை எதிர்கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தொடர்பாகத்தான் தற்பொழுது இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அவர்கள் சார்பில் பிரச்சாரமானது தொடங்கப்பட்டு விட்டது. பாஜக சார்பில் பிரச்சாரமானது தொடங்கப்பட்டு விட்டது. அதற்கு வந்த வீடியோ பிரச்சாரமும் ஏற்கனவே அவர்கள் சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் முதல் முறை வாக்காளர்கள், லட்சக்கணக்கான முதல் முறை வாக்காளர்களையும் பிரதமர் அண்மையில் சந்தித்து உரை நிகழ்த்தினார். அவர்களுக்கு வாக்களித்த அந்த பலன்களை அவர்கள் உரை நிகழ்த்தினார். இது போன்ற ஒரு சூழலில் வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் 370 இடங்களுக்கு மேல் கைப்பற்ற வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய கூட்டணி சார்பில் கிட்டத்தட்ட 400 இடங்கள் வரை கைப்பற்ற வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த இலக்கை அடைவதற்கு எந்த வகையில் அவர்கள் உழைக்க வேண்டும் என்பது தொடர்பாக இன்றைய கூட்டத்தில் பிரதமர் இன்றைய கூட்டத்தில் இந்த 2 நாட்கள் கூட்டத்தில் பிரதமர் தெரிவிப்பார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ இலக்கை அடைய வேண்டும் என்பது நோக்கத்தில் அதன் காரணமாக பல்வேறு ஆய்வுகளும் ஏற்கனவே பாஜக தான் மூன்றாவது முறையாக வெற்றி பெறும் என்று தெரிவித்தது. ஏற்கனவே 2 முறை வெற்றி பெற்றது. தற்போது மூன்றாவது முறையாக தொடர்ந்து பாஜக வெற்றி பெறும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகளும் தெரிவிக்கக்கூடிய சூழலில் இந்த 2 நாள் பாஜகவின் தேசிய கவுன்சில் கூட்டமானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது.
தகவலுக்கு நன்றி ஆண்டன்.